So from all of us to all of you, Merry Christmas!
Merry Christmas!
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றி வரும் நாசா விண்வெளி வீரர்கள் sunita williams மற்றும் butchwilmore ஆகியோர் சந்தா தொப்பிகள் அணிந்து கிறிஸ்துமஸை கொண்டாடிய நிகழ்வு சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாசா வெளியிட்ட காணொலியில் sunita williams சிவப்பு சட்டை அணிந்திருப்பதையும் மற்ற வீரர்கள் சந்தா தொப்பியுடன் கிறிஸ்துமஸ் உற்சாகத்தில் ஈடுபட்டிருப்பதையும் காண முடிகிறது. அதேவேளை இந்த காணொளி பலரிடையே கேள்விகளை எழுப்பியுள்ளது. 8 நாள் பயணமாக கடந்த ஜூன் மாதம் 5ஆம் திகதி விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட இந்த வீரர்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல மாதங்களாக அங்கே தங்கியுள்ளனர். அவர்களை மீண்டும் பூமிக்கு அழைத்து வர நாசா அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில்தான் நடவடிக்கை எடுக்கும் என்று கூறியுள்ளது. 8 நாள் பயணத்துக்கு திட்டமிட்ட நாசா அவர்கள் விண்வெளியில் சிக்குவார்கள் என்று தெரிந்தே டிசம்பரில் வரும் கிறிஸ்துமஸுக்கு தேவையான அலங்கார மரம், சந்தா தொப்பி உள்ளிட்டவற்றை கொடுத்து அனுப்பியது எப்படி என்ற கேள்வியை பலர் முன்வைக்கின்றனர். இந்த நிலையில் அந்த காணொலிக்கான விளக்கத்தை நாசா வழங்கியுள்ளது. நாசாவின் தகவலின்படி நவம்பரில் ஸ்பேஸ்எக்ஸ் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு 3 டன் பொருட்கள் அனுப்பப்பட்டன. இதில் கிறிஸ்துமஸ் மரம், அலங்காரங்கள், பரிசுகள், வான்கோழி இறைச்சி, உருளைக்கிழங்கு, காய்கறிகள், பிஸ்கெட், குக்கிகள் உள்ளிட்ட சிறப்பு உணவுப் பொருட்களும் இடம்பெற்றன. மேலும் பணி சார்ந்த தொழில்நுட்ப பொருட்களும் அந்த விண்கலத்தில் அனுப்பப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிகழ்வு விண்வெளியில் இருந்தாலும் உற்சவங்களை கொண்டாடுவதற்கான மனித முயற்சியின் சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.